அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் இருளை வெளிச்சமாக்குகிறவர். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, வெளிச்சத்தை படைத்து வெளிச்சம் நல்லது என்று கண்டு நீ வெளிச்சத்தில் இருப்பதையே, நீ வெளிச்சமாக இருப்பதையே விரும்புகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகதல போஷி ஆத்துரி மனகதல போ மனகலதலபோ ரீமானதர போஷப லகுந்தனகாது நிஹாக்கபனகது நிஹானதன மோக்கபதி நீமனகதலபோ திஹாலதல போஷப லகுந்த நிஹானது நிமேக்கபனகதனமோ திமானகதல போஷப லகுந்தனகதன மக்கப தினிஹலதனமோ ரிமோக்கபோ ரகுலுது ரிஹந்து ரிமனகதல போக்கப நகதலபோ தியானது நிமனதல போஷப லகுதுர மனகதலபா தீஹந்தலகதன மக்கப தூமனகதல போஷப லகுதுரி ஹலதுரி மனதரபோ ரீமானகதலபோ கபரகுந்தனகாது நீமனகதலபோ ரீமாக்கபோ ரகுலுது ரிஹந்த நீமனகதலபோ திமாக்கபோ ரகுலுது ரிஹாந்தனமோ ரீமானகதலபோ ஷபலகதனமோ ரிஹாந்து நீமனகதலபோ கமானகதனமோ. உன் சரீரத்தில் காணப்படுகிற வியாதி பலவீனம் என்கிற இருளை குறித்து கலக்கத்தோடு இருக்கிறாயோ? ரீமானகது ரிஹந்து ரீமனகதலபோ. உன் குடும்பத்தில் காணப்படுகிற இருளின் பள்ளத்தாக்குகளை குறித்து கலக்கமடைகிறாயோ? ரீமானகதல ஹந்து நீமனகதலபோ. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உனக்கு வேதனை கொடுத்து கொண்டே இருக்கிற இருளான காரியங்களை குறித்து கலக்கத்தோடு இருக்கிறாயோ? ரீமா நகதலபோ ஷபா கபோ ரகுலுது ரிஹந்தனமோ ரீமா நகதலபோ கப ரகதலபோ. உன் வேலைஸ்தலத்தில் வியாபாரத்தில் உன் ஆசீர்வாதங்களை தடுக்கிற இருளின் காரியங்களை குறித்து கலக்கமடைகிறாயோ? ரீமா கபோ ரகலது ரிஹந்து நீ மனகதலபோ ரீமா கபோ ரகலுது ரிஹந்து நீ மனகதலபோ. நான் உன் இருளை வெளிச்சமாக்குகிற தேவன் அல்லவா? நீ வெளிச்சத்தில் இருப்பதையே விரும்புகிற தேவன் அல்லவா? ரீம நகோலதர ஹந்து ரீமனகதலபோ ரீமனகதலபோ. உன் விளக்கை ஏற்றுகிற தேவன் அல்லவா? ரீமோ கபனகதலபோ. உன் வாழ்க்கையின் சகல கோணலானவைகளை செவ்வையாக்குகிற தேவன் அல்லவா? தீமோன பலகாதுரி ஹந்து ரீமனகதலபோ. நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் உன்னை காக்கிற தேவன் அல்லவா? ரீம நகோலதரி ஹந்து ரீமனகதலபோ துரி ஹந்து ரீமனகதலபோ ரீமா நகதலபோ துரி ஹந்தனகதலமோ ரீமா கபோரகதலபோ. பாவம் என்கிற இருளிலிருந்து முற்றிலுமாய் நீ வெளியே வருவாயாக. ரீமா நகலதரபோ. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்குவீர் என்று விசுவாசத்தோடு கூட உன் நாவினால் அறிக்கை செய்வாயாக. ரீமோ நபலகாதுரி ஹந்துரி மனகதலபோ. எவரையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாகிய நான் உன் இருளை வெளிச்சமாக்குவேன். உன்னை அநேகருக்கு உலகத்திற்கு வெளிச்சமாக்குவேன். நானே உனக்கு வெளிச்சமாயிருப்பேன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் விளக்கை ஏற்றுகிறவர், உன் இருளை வெளிச்சமாக்குகிற தேவன்.
நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருக்கிற தேவன், உன் வாழ்க்கையின் சகல கோணலானவைகளை செவ்வையாக்குகிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ பாவம் என்கிற இருளிலிருந்து முற்றிலுமாய் வெளியே வருவாயாக. பாவமாகிய இருளை உன்னை விட்டு அகற்றி விடுவாயாக. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்குவீர் என்று விசுவாசத்தோடு கூட உன் நாவினால் அறிக்கை செய்வாயாக. எவரையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாகிய தேவன் உன் விசுவாசத்தின்படியே உன் இருளை வெளிச்சமாக்குவார். உன்னை அநேகருக்கு, உலகத்திற்கு வெளிச்சமாக்குவார். நீ கலங்குகிற எல்லா இருளின் காரியங்களை அகற்றி உன்னை பிரகாசிக்க செய்வார். தேவனே உனக்கு வெளிச்சமாயிருப்பேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் இருளை வெளிச்சமாக்குகிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் அவர் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன் விளக்கை ஏற்றுகிற, உன் இருளை வெளிச்சமாக்குகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் விளக்கை ஏற்றுகிறவரே, இருளை வெளிச்சமாக்குகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே உலகத்திற்கு வெளிச்சமாக்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சமா இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமோ நகலத ரபோ ஷப லகுந்த நகாதி நியாத்து ரீப லகதலபோ ரீமா கபோ ரகலத நகந்தனகா தூனிமா கப ரகது ரிஹாலதலபா தீமனகந்த லகதன மோஷப லகுது ரமனகதல போகப ரிகந்தலபோ ரீமா கபரகலத ரபோஷப லகுந்தனகதன மக்கப தீனிமனகதலபோ ரியாக்கப ரகதலபோ ரிமானத நகந்தனஹோ திமானத ரபோஷப லகுந்த நகத நியாத்து நீம நகதலபோ ரிமாக்கபோ ரகலத ரிஹந்து ரிமனகதலபா திமாக்கப ரகலத ரபோ ஷபலகது ரிஹந்து ரிமனகதலபோ கப ரிகதலபோ ரீமாக்கபோ ரகலது ரிஹந்து நீம நகதலபா திமாக்கப ரகுந்தலகத நமக்கப தீமனகதலபா திமோக்கபலகத ரபோஷ பினிஹந்து நிமனகதலபோ ரிகமனகோல தரிஹா திமானகதலபோ ஷபலகதலபோ ரீமாக்கபோ ரகலது ரிஹந்து நீமனகதலபோ. இப்பொழுது கூட தகப்பனே, இருளின் பள்ளத்தாக்களில் நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராகப்பா. தங்களுடைய சரீரங்களில் காணப்படுகிற வியாதிகள் பலவீனமாகி இருளை குறித்து கலக்கத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா.
ரிமானதரபோ ஷபரகதரபோ ரிகாபரகாதுரி ஹந்து ரிமனகதலபோ. குடும்பத்தில் காணப்படுகிறப்பா வேதனையை கொடுக்கிற இருளான பள்ளத்தாக்குகளை குறித்தப்பா கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. ரிமானகதலபோ ஷிஹாதுர பலகதலபோ திமானது ரீபா கமனகதரபோ ரிஹாலதர பாஷ பலகதரபோ. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற அப்பா வேதனையை கொடுத்து கொண்டே இருக்கிற இருளின் காரியங்களை குறித்து கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. ரீமா நகுந்தலகாது நிமானகதலபோ. வேலை ஸ்தலத்துல தங்கள் செய்கிற வியாபாரங்களில தகப்பனே அப்பா ஆசீர்வாதங்களை தடுத்து கொண்டே இருக்கிற இருளின் காரியங்களை குறித்து கலக்கம் அடைகிற வேதனைப்படுகிற ஆத்துமாக்களை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. ரீமோன காலதர ஹந்துனிமான காலதலபோ சிஹாதுரி பலகதல பாக்கமனுகதனமோ. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் விளக்கை ஏற்றுகிறவரே, இருளை வெளிச்சமாக்குகிறவரே. ஹல்லேலூயா. நெருங்கி அப்பா ரீப ரகதரபோ ஷபாரகதரபோ. நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எறிகிற திரியை அணைக்காமலும் இருக்கிறவரே. ரீமாக்கபோ ரகாலதல ஹந்தனமோ. சகலவிதமான இருளின் பள்ளத்தாக்குகளை முற்றிலுமாய் மாற்றுகிறவரே. ரீமாக்கபோ ரகதரபோ. வெளிச்சத்தை படைத்து வெளிச்சம் நல்லது என்று கண்டு உம்முடைய பிள்ளைகள் வெளிச்சத்திலேயே இருக்கிறதையே வெளிச்சமா இருப்பதையே விரும்புகிறவரே. ரீமாக்கபோ ரகலதர ஹந்து நிமனகதலபோ. எவரையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாகிய நீர் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் இருளை அகற்றி அவருடைய வாழ்க்கையில் ஒளிக்க விளக்கை ஏற்றி தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை பிரகாசிக்க பண்ண நீர் ஆவலா இருக்கிறீரே, ஆயத்தமா இருக்கிறீரே. ரீமாக்கபோ ரகுலு துரிகாந்த நகாதினி மனகதலபோ தீமனகாலதலபோ சபலகதலபோ. இப்பொழுது ராஜா உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல இருள்களும் உம்முடைய நாமத்தினாலே வெளிச்சமாய் மாறுவதாக. சகல இருளின் பள்ளத்தாக்குகளும் முற்றிலுமாய் மறைக்கப்படுவதாக. உம்முடைய வெளிச்சம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பிரகாசிப்பதாக. எந்தெந்த பகுதிகளில் இருளின் அதிகாரங்கள் செயல்படுகிறதோ, எந்தெந்த வாழ்க்கையின் பகுதிகள் இருளாயிருக்கிறதோ, இருளின் பள்ளத்தாக்குகளுக்குள்ள நடந்து கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுது இப்பொழுது தகப்பனே ரைட் now இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் வெளிச்சம் பிரகாசிப்பதாக. சகலவிதமான இருளின் ஆதிக்கங்கள் அந்தகாரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் அழிக்கப்படுவதாக. ரீமா கபோ ரபா லகுந்த நகாதி ஞானதனமோ ரீமா கபோ ரகலத ரபா சியாந்தலகோ ரீமா கபோ ரகலுதுரி ஹந்து நீமனகதலமோ. இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாவதாக. சகலவிதமான வாழ்க்கையில பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஹல்லேலூயா சரீரங்களிலே கிரியை செய்து கொண்டே இருக்கிற ரீமா கபரகதரபோ துரி ஹந்து நீமனகதலமோ இருளின் அந்தகாரங்கள் முற்றிலுமாய் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுவதாக.
ரீமா நகதல போஷ பாலகதரி ஹந்துனி மனகதலபோ ரீமனகதலபோ. பாவம் என்கிற இருளை அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தங்களுடைய வாழ்க்கையை விட்டு முற்றிலுமாய் அறிந்து உணர்ந்து அகற்றி போடுவார்களாக. ரீமா கபனகதலபோ. உம்முடைய வெளிச்சம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ள பிரகாசிக்க கூடாதபடி தடையாக இருக்கிற பாவம் என்கிற இருள் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையை விட்டு முற்றிலுமாய் அப்புறப்படுத்துவார்களாக. ரீமா நகலுதுரி ஹாந்து நீமனகதலபோ. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் இருளை வெளிச்சமாக்குவீர் என்று தகப்பனே விசுவாசத்தோடு கூட தாவீது பக்தனை போல தங்களுடைய வாயினால் அறிக்கை செய்வார்களாக. அவருடைய விசுவாசத்தின்படியே தகப்பனே நீர் தகப்பனே எவரையும் அப்பா பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாகிய நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையின் இருளை வெளிச்சமாக்குகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. எல்லாருக்கும் தகப்பனே அநேகருக்கு இந்த உலகத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை வெளிச்சமாக்குகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சமா இருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன் அப்பா. அப்பா இந்த கடைசி கால உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகள், கொள்ளை நோய்கள் அப்பா தீமைகளுக்கு விலக்கி தகப்பனே ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்து கொள்ளுங்க ராஜா. உம்முடைய பாதுகாக்கிற கரம் ஒவ்வொரு தேசங்கள் மேல அமர்ந்திருக்கட்டும் தகப்பனே. சகல விதமான கடைசி கால ஆபத்துகளுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. இயற்கையின் சீற்றங்கள்னால தகப்பனே, கொள்ளை நோய்களினால, பஞ்சத்தினால, யுத்தங்களினால பாதிப்புக்குள்ளாக இருக்கிற தேசங்களுக்கு பகுதிகளுக்கு மக்கள் இறக்கு அப்பா மக்களுக்கு கர்த்தர் இரக்கம் செய்வீராக. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. நீர் இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா, மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா, மனதுருக்கத்தின் தேவன் அல்லவா, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் அல்லவா அப்பா. ஒரு விசையா இறங்குங்க தகப்பனே. அப்பா அவருடைய பாவங்களை அப்பா உமக்கு கோபத்தை உண்டாக்குகிற செயல்களை ஒரு விசையாய் மன்னிங்க தகப்பனே. மறுபடியும் நன்மையின் நாட்களை கிருபையாய் கண்டு கொள்வார்களாக தகப்பனே. அப்பா இனி காலம் செல்லாதே அப்பா, இதோ கடைசி நொடிகளில வந்திருக்கிறோமே தகப்பனே. உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே அப்பா. இன்னும் தகப்பனே உம்மை அறிந்து கொள்ளாமல் உம்மை புறக்கணியாமல் தகப்பனே தகப்பனே ஹல்லேலூயா அப்பா இருக்காதபடிக்கு தகப்பனே உம்மை புறக்கணித்துக் கொண்டே இராதபடிக்கு ராஜா தகப்பனே எப்படியாயினும் தகப்பனே பரலோகத்தின் பிள்ளைகளாய் ரீகாபா ரதோரி வாஷப ரதாரபோ தீமா கபரகலதுரி ஹந்துரி மனகதலபோ நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிற பாத்திரங்களாய் பரலோகத்தின் பிரஜைகளாய் ரீமா கபோ ரகலதரபா உம்மை நோக்கி அப்பா பிதாவே கூப்பிடத்தகுந்த புத்திர சுவிகாரத்தை பெற்ற பிள்ளைகளாய் ஹல்லேலூயா தகப்பனே இதோ தகப்பனே ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு தகப்பனே எப்பொழுதும் வெளிச்சத்திலே இருக்கிறவர்களாய் ஜெபத்திலே தரித்திருக்கிற பிள்ளைகளாய் உம்மை சந்திக்க தகப்பனே ஒருவராயினும் கைவிடப்பட்டு போகாதபடிக்கு ராஜா உம்மோடு கூட ஆளுகை செய்யும்படியாய் தகப்பனே உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.